வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் காற்று பகுதியில் குறிப்பாக இதுவரை மழை பெய்யாத பகுதிகளிலே தொடக்க மழையாக நேற்றைக்கு உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியிலெல்லாம் கனமழை பொழிவு கொட்டியிருக்கிறது. அதே போல நீலகிரி மாவட்டத்தில் இதுவரை மேற்கு பகுதியில் தான் பொழிந்தது. இனிமேல் கிழக்கு பகுதிக்கும் பவானி சாகர் பகுதிக்கும் பொழியும் என்றோம். அதே போல கொட்டி தீர்த்திருக்கிறது அங்கேயும். அதாவது கோத்தகிரிக்கு கிழக்கே உள்ள பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதி, அதாவது பவானி சாகர் சரிவு, நீலகிரி மாவட்டத்தோட ஈரோடு மாவட்டத்தோட சரிவு, கிழக்கு சரிவு. அதாவது கோத்தகிரிக்கு கிழக்கே டென்ட் என்ற இடத்துல பதிமூன்று சென்டிமீட்டர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கெங்கரை, அதே கோத்தகிரிக்கு கிழக்கே உள்ள ஈரோடு மாவட்ட எல்லை நீலகிரி மாவட்ட கிழக்கு சரிவில் கெங்கரை என்ற இடத்துல நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. பொள்ளாச்சி சுற்று வட்டாரமும் அப்படித்தான் மழை கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு சத்தியமங்கலத்திற்கு வடக்கேயும் சிங்கரசம்பாளையம் என்ற பகுதியில் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சுழிக்கு கிழக்கே கிழக்கு கோடியில் இருக்கக்கூடிய ஆண்டியேந்தலிலே எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. ஏழிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவு வரை அதன் சுற்றுவட்டார பகுதியில் பொழிந்திருக்கு. முக்கோணம் ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. சில இடங்களிலே அருகருகே மழைமானி மழைமானிலே வேறுபாடு நூற்றி பத்து மில்லிமீட்டர் வரைக்கும் பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பதிவாகி இருக்கிறது அந்த பகுதியில். உண்மையான அதிகாரப்பூர்வ மழைப்பதிவு மாநிலிருந்து தகவல் வந்ததும் அறிவிக்கலாம். ஆமாம், இது எல்லாமே அதிகாரப்பூர்வமற்ற விவசாயிகள் வைத்திருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே புதிதாக சோதனை அடிப்படையில் நிரவி இருக்கக்கூடிய மழைமானி பதிவுகளாகும். அடுத்தபடியாக சென்னையிலும் மழைதான். நேற்றைக்கு மதியம் சென்னையில் கனமழை. மணலி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கொரட்டூர் பதிமூன்று என்று நல்ல மழை பொழிவு நேற்றைக்கு பொழிந்தது அங்கே. ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பவானி சாகர்லேயே நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். மேலும் நம்பியூர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் இருபத்தி ரெண்டு, ஆனால் அதுக்கு வடக்கே பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நூறு மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கொடிவேரி பதினாறு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கலெக்டரேட் பதிமூன்று மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் we Kalathur இருபத்தி ஒன்பது, பெரம்பலூர் இருபது மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் பதினாறு மில்லிமீட்டர், ராமநாதபுரம் கமுதி பதினான்கு மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பீடர்பட்டி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சேலம் மாவட்டம் கங்கவள்ளி வீரகனூர் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் தென்காசி மாவட்டம் கருப்பாநதி செக்ஷன் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கீழ் கோத்தகிரி எஸ்டேட் நூத்தி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கீழ் கோத்தகிரி நம்ம சொன்னோம், கோத்தகிரி என்பால் கிழக்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி. கீழ் கோத்தகிரி எஸ்டேட்டில் நூற்றி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொடநாடு நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் பதினேழு மில்லிமீட்டர். நிறைய இடங்கள் அந்த மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர், மடத்துக்குளம் இருபது மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐப்பு பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இப்போ குறைவாக பெய்திருக்கக்கூடிய இடமெல்லாம் இன்றைக்கு பெய்யும். அவினாசி பத்து மில்லிமீட்டர், காற்று பகுதிக்கு குறைவாக பெய்தெல்லாம் இன்றைக்கு பெய்யும். இன்றைக்கு இல்லை, எல்லா நாளும் மழை தாங்க, பொங்கல் வரைக்கும் மழை தாங்க, கவலைப்படாதீங்க. அடுத்தபடியா விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நேமோர் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் முப்பத்தி ஒன்பது, விழுப்புரம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கெடார் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், வல்லம் பதினைந்து மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அணை இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இன்னும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. மழை பொழிவு அறிக்கை கிடைக்கப்பட்டதுதான் அறிவிக்கிறேன். நிறைய மாவட்டங்கள் இருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் கிடைக்கப்பட்டதில் நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி பதிமூன்று சென்டிமீட்டர் மழை. அடுத்தபடியாக இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குமரி கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்கிறது. புதிய வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டின் கரையை நெருங்குகிறது. அதாவது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் வந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி அப்படியே தெற்கு நோக்கி வந்து தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி அமைய போகிறது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு இன்னும் மேலும் காற்று சுழற்சிகள் அமைய இருக்கிறது. வடக் வடமேற்கு, வடக்கு மற்றும் வடகிழக்காக படிப்படியாக காற்று திசை மாறும். மேற்கு வடமேற்கு காற்று தற்பொழுது வந்து வெப்ப நீராவியை குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிறகு படிப்படியாக வடக்கு பகுதியிலிருந்து வெப்ப நீராவி வரும். பிறகு வடகிழக்கு பருவமழையாக மாறிவிடும். அது வடகிழக்கு காற்று சுழற்சி வடகிழக்கு பருவ காற்றை கொண்டு வரும். பிறகு படிப்படியாக கிழக்கு காற்றலையும். பிறகு அதிகாரப்பூர்வமாக சரியான ஒரு வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் இரண்டில் ஒரு நாளில் தொடக்கும். அது தொடங்கியதும் தீபாவளிக்கு முன்பு அளவான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். தீபாவளி முடிந்ததும் வலுவான நிகழ்வு இலங்கை அருகே உருவாகி, இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகி தமிழ்நாட்டின் டெல்டா கரையை ஒட்டி வந்து வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை தீபாவளி முடிந்ததும் கொடுக்க போகிறது. அதற்கு முன்பும் நிறைய மழை இருக்கு. மழை இல்லாத நாட்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து எங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது என்பதை நாள் வாரியாக பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவை தொடங்கும் தொடக்கும். இன்றைய மழைப்பொழிவு திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டி வால்பாறை மற்றும் திண்டுக்கல் இந்த மூணாறு பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் திருமூர்த்தி பகுதியில் மழைப்பொழிவை முதல்ல தொடக்கம். பிறகு மெல்ல பாலக்காட்டு கணவாய் உட்பட ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும் மாலை மூன்று மணிக்கு. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக நேற்று மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் மெல்ல தீவிரமடையும். இன்றைக்கு நேற்றைக்கு மழை பெய்யாத இடங்களிலே கன மிக கனமழை பொழிவையும், மழை பெய்த இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையும், பெய்த இடங்களில் கூட இன்றைக்கும் கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கி மேற்கு மாவட்டங்களிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயமுத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, வால்பாறை பகுதி மற்றும் திருப்பூர் கோயமுத்தூர் மாவட்டத்தின் காற்று கணவாய் பகுதிகள் மற்றும் கோயமுத்தூர் மாநகரம், திருப்பூர் வடக்கு உட்பட கோயமுத்தூர் வடக்கு மற்றும் அப்படியே நீலகிரி, நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, பவானிசாகர் சரிவு, பவானிசாகர் மற்றும் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் தொடங்கி காற்று பகுதியா மொடக்குறிச்சி வரைக்கும், கரூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் ஈரோடு மாவட்ட பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த கோயமுத்தூர் மாவட்ட ஒட்டுமொத்த பகுதிகள், கரூர் திண்டுக்கல் மாவட்ட பகுதி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு மதுரை, விருதுநகர் மாவட்டத்தின் உள்பகுதி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் உள்பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகள், அப்படியே தூத்துக்குடி மாவட்டம் கடலோரத்திற்கு குறைவாக இருந்தாலும் ராதாபுரம் உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு குறைவாகவோ ஒதுக்கியோ சென்றாலும் கவலைப்படாதீர். வரக்கூடிய நாட்களில் மழை உறுதி உறுதி உறுதி. இந்த நிலையில திருநெல்வேலிக்கு வடக்கே, அதே போல தூத்துக்குடி மாநகரத்திற்கு வடக்கே உள்பகுதி கோவில்பட்டி எல்லாமே, அதே போல ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, அப்படியே மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கும் திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவு கொடுக்க சாதகம் இருக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே. இன்றைக்கு மாலையில கடலோர மாவட்டங்கள் நெருங்கி வரும் இந்த மழை மதுரை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், ஈரோடு என்று தீவிரமடைந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒதுக்கி கொண்டு லேசான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு சென்றாலும் இன்றைக்கு மதியம் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கும் டெல்டாவிற்கு ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. அறுவடை விவசாயிகளுக்கு இந்த வார்த்தை ஒரு அமுதமாக இருக்கும். பரவாயில்லை, இன்றைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். இன்றைக்கு மழை ஒதுக்கினால் நாளை வைக்கோலையும் திரட்டலாம். இது ஒரு ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும் அறுவடை விவசாயிகளுக்கு. ஆகவே மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் இருக்கிறது, எச்சரிக்கை தேவை. டெல்டாவிலே அறுவடைக்கு இடையே குறுக்கீடுகள் இருக்கும். நேற்றைக்கு கூட மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் கிராமப்புறங்கள்லாம் மழை, புள்ளவராயன் குடிகாடு நல்ல மழை பொழிந்தது நேற்றைக்கு. ஆக இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு மாலையில் கொஞ்சம் தீவிரம் இல்லாமல், இரவிலே கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் நேற்று போல் இன்றைக்கும் அந்த வானிலை அமைந்தாலும் மயிலாடுதுறைக்கு வடக்கே மயிலாடுதுறைக்கு வடக்கே மயிலாடுதுறைக்கும் கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதற்கு வடக்கே உறுதியாக கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னைக்கும் கொஞ்சம் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் சென்னை மாநகரம் மற்றும் பழவேற்காடு, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தோட இந்த கேளம்பாக்கம் இந்த பகுதியை மட்டும் ஒதுக்கிவிட்டு உள்ளே நல்ல மழைப்பொழிவு. ஏன்னா கடற்காற்று நுழை கடற்காற்று தான் மழைப்பொழிவையே கொடுக்குது. கடற்காற்று தான் வெப்ப நீராவியை குளிர்விக்குது. இப்ப ராமநாதபுரத்தில் நுழையிறது தான் சிவகங்கை மாவட்டத்தில் போய் மழைப்பொழிவை கொடுக்குது. டெல்டாவில் நுழையிற காற்று தான் போய் மயிலாடுதுறைக்கு வடக்கே போய் கடலூர்லையும் விழுப்புரத்துலையும் கள்ளக்குறிச்சிலையும் மழைப்பொழிவுக்கு இங்கெல்லாம் ஒரு பெண்ட் இருக்கும். தூத்துக்குடியில் நுழையிறது போய் விருதுநகரில் மழைப்பொழிவை கொடுக்கும். ராமநாதபுரத்தில் நுழையிறது சிவகங்கை, திருச்சி, புதுக்கோட்டைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தஞ்சாவூர் உள்பகுதியெல்லாம். டெல்டாவில் அதிராமப்பட்டினம் கோடியக்கரையில் நுழையும் காற்று தான் போய் மயிலாடுதுறைக்கு வடக்கே கும்பகோணம் மற்றும் மயிலாடுதுறைக்கு வடக்கே, அதாவது டெல்டாவின் தஞ்சாவூர் மாவட்ட பகுதியின் வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்தின் வடக்கு ஓரம், கடலூர் மாவட்டத்தோட முட்டம் அந்த பகுதியிலிருந்து தொடங்கி காவிரிக்கரையிலிருந்து தொடங்கி அப்படியே கள்ளக்குறிச்சி விழுப்புரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே இது சென்னைக்கிட்ட ஒரு பெண்ட் இருக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாமல்லபுரத்திட்ட அது நுழையிறது தான் சென்னைக்கு தாண்டி போய் மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னையில் ஒரு பெண்ட், அங்கே காற்று தான் நுழையும். அந்த சென்னையில் நுழைய காற்று போய் திருநெல்லூர் மற்றும் திருப்பதி போன்ற பகுதியில் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஒதுக்கும் இடம் இந்த கடலோரம் எங்கெல்லாம் வளைவு நெளிவு இருக்கிறோ அந்த இடத்துல காற்று நுழையும், அந்த இடத்துல ஒதுக்கும். ஒதுக்குனாலும் கவலைப்படாதீங்க, நேற்றைக்கு ஒதுக்கி இருக்கு, இன்றைக்கும் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடுத்த இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்ததும் புதிய காற்று சுழற்சி இருந்து தொலைவில் இருந்து கொண்டு கடலோரத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை பத்தாம் தேதி டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன சார் நேற்றைக்கே இன்றைக்கு இருக்குன்னு சொன்னீங்களேன்னு, உண்மைதான். அதாவது அடுத்ததாக வரக்கூடிய காற்று சுழற்சியோட செட்டிங் செட் ஆகாம இந்த காற்று சுழற்சி வேகமாக விலகிட்டு இருக்கு. இதனால மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோரம் தவிர்த்து பிற மாவட்டங்களுக்கு நல்ல மழை. வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல், வடமேற்கு வெப்ப நீராவியோட காற்றோட வேகம் கூடுதல் இருந்தால் கடலோரம் வரைக்கும் தள்ளும். ஆனால் கடற்கரையோர காற்று வேகம் இருக்கிற காரணத்தினால உள்ளே தள்ளுது. கவலைப்படாதீங்க, கடலோரத்துக்கு ஒதுக்கினாலும் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு நாளை பத்தாம் தேதியும் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு கொடுக்கும் பொழுது கடலோரத்திற்கு நாளை உறுதி. பத்தாம் தேதி நள்ளிரவு, பதினோராம் தேதி அதிகாலை எல்லாம் கடலோரத்திற்கு அடுத்த காற்று சுழற்சி வந்து நல்ல மழைப்பொழிவை சென்னை திருவள்ளூர் உட்பட கொடுக்கும். இன்றைக்கும் சென்னை திருவள்ளூர் உட்பட டெல்டா உட்பட மதியம் கொடுக்கும், ஆனால் மாலை கொடுக்காது. மதியம் வந்து நிசப்தமாக இருக்கும், கடற்காற்று நுழையாது. மாலையில கடற்காற்று நுழைந்து உள்ளே தள்ளும். மதியம் ஆங்காங்கே கொடுக்கும். நேற்றை கூட சென்னைக்கு முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் கொடுத்திருக்கு. அதே போல மதியம் கொடுக்கும், மாலை கடல் ஓரத்தில் கொடுக்காது. ஆனால் கடலோரத்தில் எங்கெங்கெல்லாம் வளைவு இருக்கோ அந்த இடத்துல தான் கொடுக்காது, தவிர உள்ளே கொடுக்கும். மயிலாடுதுறை, கடலூர் கொடுக்கும், கள்ளக்குறிச்சி கொடுக்கும். அதே போல செங்கல்பட்டு மாவட்ட தெற்கு பகுதி, மரக்காணத்தை ஒட்டியுள்ள பகுதி, புதுச்சேரி பகுதி கொடுக்கும். அப்புறம் அப்படியே போய் சென்னையில் நுழையிற காற்று திருப்பதியில் போய் கொடுக்கும். ராமநாதபுரத்தில் நுழையிற காற்று போய் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடுக்கும். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி மற்றும் உள்ளே கொடுக்கும். ஆனால் உள்ளதான் அதிக வாய்ப்பு. இப்படி இந்த வளைவு நெளிவில மாலை கொடுக்காத தவிர மதிய மழைப்பொழிவை கொடுக்கும், உள் மாவட்டங்களுக்கு இருக்கும். சரி, தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்கிடும். மேற்கு மாவட்டங்களுக்கு தினசரி ஒன்று, காற்று கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் தினசரி உண்டு. இப்போ வந்து பிரச்சனைக்குரிய பகுதி கடலோரத்தில் இருக்கக்கூடிய வளைவு நெளிவு பகுதி தான், டெல்டாவின் முனை. இதே மாதிரி நம்ம திரும்ப திரும்ப வந்து மூன்றாவது திரும்பமா சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக உள் மாவட்டங்களுக்கு தினசரி மழை தான். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும் மழை. வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடைய போகிறது மழை. காற்று சுழற்சிகள் மன்னார் வளைகுடா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. இதனால நல்ல மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகிறது. வடகிழக்கு பருவமழையை தொடங்கக்கூடிய கிழக்கு காற்றும் தாழ்வு சுழற்சியும் பதினெட்டு பத்தொன்பதுல உருவாகும். தீபாவளி வரை காற்று சுழற்சி மழைப்பொழிவு தான் கொடுத்து கொண்டிருக்கும். தாழ்வு நிலை கிழக்கு காற்று மழை தான் கொடுக்கும். அதற்கு பிறகு உருவாகி இருக்கிறது இலங்கைக்கு தென்கிழக்கே வலிமையான நிகழ்வாகி டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வந்து டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை.
எந்த நிகழ்வு வந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைங்க. நான் டெல்டாவை சொல்றேன், அப்ப எங்களுக்கு மழை பெய்யாதுன்னு உடனே கனவுக்கு போயிடக்கூடாது. எங்கே நிகழ்வு இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு டெல்டா மாவட்டங்களை ஒட்டி அமைந்து வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் தீபாவளி முடிந்ததும் நிறைய மழை பொழிவை கொடுக்க போகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்க. வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுக. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.